Renderforest dot com.
வணக்கம் நண்பா, நம்பிகள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாத்துக்கும் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, ஒரு படத்தை வந்து தேட்டர் ரிலீஸ் பண்ண பிறகு ஓடிடி ரிலீஸ் பண்ணுவாங்க. ஓடிடியில் ரிலீஸ் பண்ண படத்தை பார்த்தீங்கன்னா தேட்டரில் ரிலீஸ் பண்ண போகிறாங்க. அதாவது இந்த படம் பேர் வி. இந்த படம் வந்து நானியோட இருபத்தஞ்சாவது படம். இந்த படத்தில் நானி, நிவேதா தாமஸ் வந்து ரீலோல் பண்ணியிருக்காங்க. இந்த படத்தை நியூ இயர் அன்னைக்கு அமேசான் நிறுவனமே டேரெக்டாக வந்து தேட்டரில் ரிலீஸ் பண்ண போகுது. அது அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. இது நியூ இயர் அன்னைக்கு, அதாவது ஜனவரி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபதில் ரிலீஸ் பண்ண போகிறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா அது பிக் பாஸ் ஃபோர் கண்டஸ்டனாக வந்து கலந்துக்கிட்ட ஆரியோட வந்து ஒரு படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் வந்து நேற்று வந்து அவங்க பிக் பாஸ் ஹவுஸில் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அந்த படத்துக்கு பேர் வந்து பகலவன்னு டைட்டில் வச்சுருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மாசாகவே இருக்கார். கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான ஒரு ஹானர் ஃபிலிமாக இருக்க வாய்ப்பு அதிகம். இந்த படம் வந்து ட்ரெய்லர் வந்த பிறகு பார்ப்போம். அதே மாதிரி பூமின்ற படத்தை வந்து டேரெக்டாக வந்து ஓடிடியில் ரிலீஸ் பண்ண போகிறாங்க. இது ஜெயம் ரவியோட இருபத்தஞ்சாவது படம். இந்த படத்தோட ட்ரெய்லரை நாளைக்கு ரிலீஸ் பண்ண போகிறாங்க. அஃபீஷியலாக போஸ்டர் வெளியிட்டிருக்காங்க, நாளைக்கு ட்ரெய்லர் அவுட் ஆகும் அப்படின்னு. அதே மாதிரி சண்டே வந்து சன் டிவியில் போடுற படத்தை பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட்டு வந்து காலையில் ஒம்பதரைக்கு சுந்தரபாண்டியனும், அதே மாதிரி பன்னெண்டரைக்கு சார்லிங் சாப்டி டூவும், அதே மாதிரி மதியம் மூணு ரெண்டரைக்கு வந்து எம் குமார் சன் ஆஃப் மகாலட்சுமியும், ஆறரைக்கு காப்பான்னு போடுறாங்க. ஹாப் எல்லாத்துக்கும் வந்து ஹாப்பி மேரி கிறிஸ்மஸ் நல்வாழ்த்து. கொஞ்சம் லேட்டாக சொல்கிறது சாரி, மன்னிச்சுங்க. வர்ற நியூ இயர் அன்னைக்கு திருளபதி படத்தை வர்ற சன் அதாவது விஜய் டிவியில் வந்து காலை பத்து மணிக்கு வேர்ல்டு டெலிவிஷன் பிரீமியம் பிரீமியம் பண்ண போகிறாங்க. இந்த படம் வந்து ஒரு சர்டிஃபிகேட் திருமணத்தை எதிர்த்து எடுத்த படம். இந்த படம் வந்து வர்ற வெள்ளிக்கிழமை காலையில் பத்து மணிக்கு நியூ இயர் ஸ்பெஷல் மூவியாக வேர்ல்டு டெலிவிஷன் ப்ரீமியம்ன்றதில் ப்ரீமியம் பண்ண போகிறாங்க விஜய் டிவி. விஜய் டிவி அஃபிஷியலாக அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வர்ற வர ஞாயிற்றுக்கிழமை தமிழ் டப்டு வெர்ஷனில் பார்த்தீங்கன்னா நானும் சரி கோ அப்படின்ற ஒரு தெலுங்கு படத்தை காதலே காதலேன்றது மூலம் முப்பது டிசம்பர் அன்னைக்கு காலையில் பதினோரு மணிக்கு விஜய் சூப்பரில் பிரீமியம் பண்ண போகிறாங்க. இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா ராம் பூபதி அப்புறம் வந்து கீர்த்தி சுரேஷ் நடித்த படம். இந்த படம் வந்து வர்ற ஞாயிற்றுக்கிழமை ஜனவரி அதாவது டிசம்பர் முப்பதாம் தேதி காலையில் பதினோரு மணிக்கு பிரீமியம் பண்ணுறாங்க.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வைகுண்டபுரம் எல்லாத்தையும் எக்ஸ்பெக்டேஷன் உள்ள படம். அதே மாதிரி தமிழ் டப்பு போட்டிருந்தாங்க. இது பார்த்தீங்கன்னா அதாவது ஐம்பதாவது வாரத்தில் வி வைகுண்டபுரத்தோட இம்ப்ரெஷன் பார்த்தீங்கன்னா ரூபனில் வந்து one one eleven point eight eighty hundred இது இது வாங்கிச்சு ரேட்டிங்கு. அப்புறம் வந்து you and plus ஆறில் பார்த்தீங்கன்னா பதினொன்று புள்ளி நாற்பது பாயிண்ட் வாங்கிருச்சு. டோட்டலாக இம்ப்ரெஷன் வாங்கியிருந்தது எண்பத்தி எட்டு லட்சத்தி இருபத்தி ரெண்டாயிரம் இது வாங்கிருந்துச்சு. இந்த படம் பார்த்தீங்கன்னா அந்த வீக்கில் பார்த்தீங்கன்னா அதாவது மூணாவது பிளேஸை பிடிச்சிருக்கு. அதாவது திஸ் வீக்கில் வந்து எண்பத்தெட்டு எட்டாயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி ரெண்டு பாயிண்ட் வாங்கி மூன்றாம் இடம் பிடிச்சிருக்கு. ரோஜா சீரியல் வந்து பத்தாவது இடம் பிடிச்சிருக்கு. பார்த்தீங்கன்னா ஐம்பதாவது வாரத்துக்கான டிஆர்பி ரேட்டிங் இப்போ வந்திருக்கு. இந்த டிஆர்பி ரேட்டிங் இதை தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், comment பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல் பண்ண கிளிக் கொடுத்துருங்க. நன்றி, வணக்கம்.